நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மாருதி சுசுக்கியில் ertiga VDI diesel வண்டி
2013 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
7 சீட்டர்னு தேடும்போது இந்த வண்டி வந்து மோஸ்ட் வாண்டட் வெஹிக்கிளாகவும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக்கில் இருந்து இன்டீரியர் வரைக்கும் வியூ பாருங்கங்க. Hello friends, welcome to Tamil24/7 YouTube channel. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான் அடுத்தடுத்து சூப்பரான வண்டி உங்களுக்காக தேடி தேடி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். போன டைம் ஒரு ertiga நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூமில் ரவியண்ணா வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஒரே நாள், ஒரு நாள் தான் இல்லைன்னா ஒரே நாளில் சோல்ட் அவுட் பண்ணிட்டீங்க.
ஆமாம், சிங்கிள் ஒரே நாளில் சொல்கிற டைம்.
நம்ம லோக்கல் சப்ஸ்கிரைபர் தான் ஒருத்தர், லோக்கலில் தான் இருக்காப்புல, சப்ஸ்கிரைபர் தான் டேரெக்டாக வந்து வாங்கியிருந்தாங்க. அன்றைக்கி நம்ம இன்னொரு வீடியோ எடுக்க வந்திருந்தோம். வந்த உடனே அந்த அவங்ககிட்ட ஃபீட்பேக் கேட்டுருவோன்னு சொல்லிட்டு கேட்டோம். அதையும் நம்ம உடனே அப்டேட் பண்ணோம். ஸோ அதே கண்டிஷனில் இப்போது ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் ஒரு வண்டி அதே ertiga தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த எர்டிகாவை நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்காக போன டைம் போட்ட எர்டிகாவோட எங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஏன்னா குயிக்காக சோல்ட் அவுட் ஆகுதுங்க. அதே மாதிரி நிறைய பேர் தேடுறதுனால ரேட் அதிகமாக சொல்லாதீங்க, எங்களுக்கு ரீசனபிளாக சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம் முடிஞ்ச அளவுக்கு. ஸோ இப்போவும் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காப்புல. பெஸ்ட் ப்ரைஸாக அப்படிங்கிறது எல்லாத்தையும் அண்ணாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வண்டியோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். 2013 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸு லைவாக இருக்குது. வண்டி 4 டயருமே குட் கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா நல்லா குவாலிட்டியாக இருக்குது. சிங்கிள் ஓனரில் எடுக்கணுங்கக்காண்டி எல்லா எர்டிகாவுமே சிங்கிள்லேயே பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்.
ஏன்னா எர்டிகாவே சிங்கிள் ஓனரே கிடைக்கிறே இல்லை, 2 ஓனர் 3 ஓனர் வண்டி தான் நிறைய மார்க்கெட்டில் இருக்குது.
தேடி பிடிச்சி எடுக்கிறோம். சிங்கிள் ஓனராக பார்த்து உங்களுக்காண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அண்ணா வண்டியை பற்றி ஒன் பை ஒன்னாக காமிப்பாங்க.
முக்கியமாக இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சில மோட்டிவேஷன், அதாவது குயிக்காக நீங்கள் போடுற அந்த லைக்கு சப்போர்ட் அதுதான் வந்து அடுத்தடுத்து இந்த மாதிரி அவங்களே வந்து என்கரேஜ் பண்ணோம். நீங்கள் குயிக்காக எந்த அளவுக்கு கால் பண்ணி நேரில் வந்து வாங்குறீங்களோ அதை பொறுத்து தான் அடுத்தடுத்த வண்டியும் அவங்க வந்து மக்களுக்கு எப்படி வண்டி தேவையோ அதை வந்து தேர்ந்தெடுத்து வந்து பர்டிகுலராக வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவுக்கு ஒரு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 200 லைக் எதிர்பார்க்க முடிஞ்ச அளவுக்கு கொடுப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்ருங்க. இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூமினுடைய லொக்கேஷன் கேட்குறவங்களுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய வழியில் பாவூர்ச்சத்திரம் அப்படிங்கிற இடத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் இருக்குது. அதுக்கு கீழ்புறமாக கீழப்பா ஒரு விளக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கட்டிங் வரும். அதுக்கு கீழ்புறமாக இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மாருதி சுசுக்கியில் ertiga VDI diesel வண்டி. டீசல் வண்டி அப்படி ஏன் இந்த 7 சீட்டில் இந்த டீசல் வண்டியை நிறைய பேர் விரும்புறதுக்கான காரணம், லிட்டருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 18 கிலோமீட்டருக்கு மேலே 20, 21, 22 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து இந்த வண்டியில் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதனால தான் நிறைய பேர் வந்து ஒரு 7 சீட்டர்னு தேடும்போது இந்த வண்டி வந்து மோஸ்ட் வாண்டட் வெஹிக்கிளாகவும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒர்க்கை பொறுத்தளவுக்கு இந்த வண்டியில் பெரிய மெயின்டெனன்ஸ் இருக்காது. நம்பர் பார்த்தீங்களா 42 48, நல்ல ஃபேன்சி நம்பராக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபாக்லாம் எல்லாமே வந்து வருது. வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. இந்த இடத்துல ஒரு வீல் கப் மட்டும் இல்லைங்க. டயர் பாயிண்ட் வியூ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80% அபோவ் வந்து தாராளமாக இருக்கும். எல்லா டயருமே ஈவனாக தான் இருக்குது. அப்படியே சைடு லுக் எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். பேக் சைடு வியூ உங்களுக்கு நல்லா இருக்குது. பார்க்கிங் சென்சார்ஸ் இருக்குது, எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. அங்கே அப்படியே பூட் ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். பேக்கில் இருந்து இன்டீரியர் வரைக்கும் வியூ பாருங்கங்க. டாப்பில் ரூஃப் ஏசி வந்துடுது. சீட் கவர்ஸ் எல்லாமே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் போட்டுருக்காங்க. அந்த லுக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு நான் அப்படியே ஃப்ரண்ட் சைடில் போகும்போது அதோட வியூ எல்லாமே காமிக்கிறேன். சைடு லுக்லாம் பாருங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அனிவர்சரி எடிஷன் அப்படின்னு சொல்லி இதில் வந்து அந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது லுக்கு நல்லா இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஸ்க்ராட்ச் வந்து கிடக்கு வண்டியில். 4 டயருமே 80% இருக்குது. உள்ள இன்டீரியர் பாருங்கள். 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடுது. சென்ட்ரலாக் வந்துடுது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடுது. இன்சூரன்ஸ் முக்கியமாக வண்டியில் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. 1,07,800 வந்து ஓடி இருக்குதுங்க. இன்பில்டு மியூசிக் சிஸ்டம், சீட் கவர்ஸ்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் கிடக்கு. டாப்பில் ஒரு டிவி இருக்குது. பேக் சைடு வாங்க. பேக் சைடு சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸையும் பாருங்கள். அண்ட் டாப்பில் உங்களுக்கு ரூஃப் ஏசி வந்துடுது. பேக்கில் வரைக்கும் ஏசி த்ரோ வந்து நல்லாவே வந்து இருக்கும். இந்த எர்டிகாவுக்கு அண்ணாட்ட நம்ம வந்து பெஸ்ட் ப்ரைஸ் வந்து கேட்டு வாங்கி கொடுக்குறோம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ஒர்க் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது அப்படின்னா இந்த வண்டியை தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரேட்டை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரவீனா, இந்த வண்டிக்கு பட்ஜெட் என்னன்னு சொல்ல போகிறோம்?
2013 சிங்கிள் ஓனர் டீசல் வேரியண்ட்டு, முக்கியமாக டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் நல்லா குடிக்கக்கூடிய வண்டி, 7 சீட்டர் வண்டி.
ஓகே,
இதுக்கு ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 4.5 to 5 லட்ச ரூபா வரை ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருக்கவங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்.
இதோட விலை பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா. நேரில் வாங்க, என்னால் முடிஞ்ச அளவு நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன்.
போன வண்டியை விட கம்மியாக தான் சொல்லியிருக்கோம்ல.
கம்மியாக தான் சொல்லியிருக்கோம். ஆமாம்,
ஏன் கம்மியாக சொல்லியிருக்கோம்?
சிங்கிள் ஓனர் எனக்கு கம்மியாக கிடச்சிது, அதனால் கம்மியாக சொல்லியிருக்கேன்.
ஸோ அதனால் பெஸ்ட் ப்ரைஸ் எப்போ பண்ணி கொடுத்துறது.
ஆமாம் ஆமாம்,
ஸோ முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் நீங்கள் பேசி வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி முன்னாடி கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாதீங்க. குயிக்காக கால் பண்ணுங்கள், நேரில் வந்து பாருங்கள், வண்டியை செக் பண்ணுங்கள். பிடிச்சிருச்சுன்னா இமிடியேட்டாக உடனே வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா குயிக்காக வந்து கண்டிப்பாக சோல்ட் அவுட் ஆகக்கூடிய வண்டி. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய யூஸ்ஃபுல்லான உங்களுக்கான கார் வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ அது மாதிரி ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி முன்னோட ரிவ்யூ நம்ம அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். வண்டிகள் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாமே ரிவ்யூ வந்து நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.
நன்றி.